Welcome to A P N real எஸ்டேட்டுங்க. நாம் பார்க்க போகிற வீடியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றரை ஏக்கரா செம்மண் பூமிங்க. முப்பது அடி தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வருங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் கிணறா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமியாக தானுங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா அட்டகாசமான செம்மண்ணுங்க. முப்பது அடி தடச்சி மேலே அமைஞ்சிருக்குது. இது வந்து ரோடு பேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. இந்த தடத்து மேலே ரோடு பீஸ் வந்து நானூறு அடி வரும். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்கொயர் செம்மண்ணுங்க. வாஸ்துப்படி வந்து வடக்கு பார்த்து சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலை கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க. பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஒரே ஸ்கொயராக வருங்க. பக்கத்தில் வந்து பிஏபி தண்ணி பாயுதுங்க. இந்த பூமி பிஏபி தண்ணி பாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சும்மா ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிக்கிறாங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் ஏரியாங்க. இப்போ கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப மேலே இருக்குதுங்க. பக்கத்தில் செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. அதுலேயும் தண்ணிக்கு அதனால் வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே வராது. கிணறு பார்த்தீங்கன்னா இதுதானுங்க. அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க இந்த கிணத்துல. இதே கிணறு தானுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அடிக்கு கீழே நிற்கிது. தண்ணி ரொம்ப மேலே இருக்குதுங்க. இந்த கிணறு வந்து ஜனமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறா அப்படிங்க. நேரடியாக உட்காந்து குறைச்சி பேசலாம். ரொம்ப கம்மியான ரேட்டு. பார்க் தோப்பு பக்கத்துலையெல்லாம் எப்படின்னு கரு கரு கருன்னு இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.